வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான படைப்பு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் ரோடு, வீரபாண்டி பிரிவு அடுத்த தம்பு பள்ளி அருகில் சாந்திமேட்டில் 6 போர்ஷன் அதிநவீன வீடு உங்களுக்காக படைக்கின்றோம். 45,000 ரூபாய் வாடகை வருமானம் வரக்கூடிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. வடக்கு பார்த்த இடம். மொத்தம் 8 சென்ட். DTCP approved site. அனைத்தும் 2 பெட்ரூம் உள்ள நவீன இடம். 4500 square feet building area. Car parking 4000 square feet அமைத்துள்ளார்கள். அனைத்து வசதியுடன் 1.5 கோடி இந்த வீட்டை கொடுக்கின்றோம். வந்து பாருங்கள், அழகான ஒரு வீட்டை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.